தியேட்டர்ல வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்ற ஐந்து மலையாள திரைப்படங்கள் ஓடிடில வெளியாக போகுது. அது எப்போ, என்னென்ன திரைப்படங்கள் அப்படின்றது தான் இந்த வீடியோல டீடைல்டா பார்க்க போறீங்க. சோ நம்ம தமிழ் ஆடியன்ஸ் தமிழ் திரைப்படங்கள் மட்டும் பார்க்கறது கிடையாது. மலையாள திரைப்படங்கள் நல்லா இருந்தாலும் நம்ம தான் அதை பயங்கரமா கொண்டாடி இருக்கோம். வேறு சில லாங்குவேஜஸா இருந்தாலும் படம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நம்மள மாதிரி செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஆடியன்ஸ் அப்படின்றது நம்ம தான் பெஸ்ட் அப்படின்னே சொல்லலாம். சோ அந்த வகையில மலையாளத்துல தியேட்டர்ல வெளியாகி சூப்பர் டூப்பர் ஹிட்டான படங்கள் நிறைய பேர் தியேட்டர்ல போய் இப்ப படங்கள் பாக்குறது இல்ல, எப்பப்பா ஓடிடில வரும் அப்படின்னு நீங்க காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. சோ நம்பர் ஒன் மலையாள திரைப்படம் ஓடிடில வெளியாக இருக்கக்கூடியது மம்முட்டி அவர்கள் நடிச்ச பசூகா அப்படின்ற திரைப்படம் தான். டொமினிக் அண்ட் the ladies அப்படின்ற திரைப்படம் பண்ணதுக்கு அப்புறமா பசூகா அப்படின்ற ஒரு திரைப்படம் வந்து இவருக்கு ஒரு நல்ல வரவேற்பு கொடுத்துச்சு. தியேட்டர்லயும் நல்ல வரவேற்பு கொடுத்துச்சு. இந்த திரைப்படம் ஓடிடில வெளியாக இருக்கு. ஆனா அடுத்த மாதம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சோ கொஞ்ச நாள் நீங்க காத்துட்டு இருக்கணும். நம்பர் டூ சர்கீத் அப்படின்ற ஒரு திரைப்படம். இதுல ஆசிஃப் அலி, திவ்யா பிரபா, தீபக் மாதிரியானவங்க எல்லாம் நடிச்சிருக்கிறாங்க. தியேட்டர்ல வெளியாகி மக்களுடைய ஆர்வத்தை பயங்கரமா இது ஈர்த்துச்சுதான். ஆனா ஓடிடில எப்ப வரும்னு இவ்வளவு நாளா நீங்க காத்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னாக்கா இன்னும் சில நாட்கள்ல வந்துரும் தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா எக்ஸாக்டான தேதி அப்படின்றது சொல்லல. எப்பப்பா ஓடிடில வரும் அப்படின்னு நீங்க எல்லாம் ஏங்கிட்டு இருக்கிறது தெரியுது. ஆனா இதனுடைய தேதி மட்டும் பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மூன்றாவதா வியாசனச மேதம் பந்து மித்ராதிகள் அப்படின்ற இந்த ஒரு திரைப்படம் தியேட்டர்ல வெளியாகி பயங்கர வரவேற்பு பெற்றுச்சு. இயக்குனர் எஸ் விபினுடைய திரைப்படம். இந்த படம் இறுதி சடங்கை சுற்றி வரக்கூடிய சில பல கதைகளை கொண்டதாக தான் இருந்தது. சோ கொஞ்சம் ஃபன்னியாகவும் இந்த திரைப்படம் இருக்கும். இந்த திரைப்படம் அடுத்த மாதம் வெளியாக இருக்கிறதாக சொல்லியிருக்கிறாங்க. Number four J S K Janaki versus Kerala state. இந்த திரைப்படத்துல சீனியர் நடிகர் சுரேஷ் கோபி வழக்கறிஞரா நடிச்சிருக்கிறாரு. கூடவே அனுபமா பரமேஸ்வரனும் முன்னணி கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க. கோர்ட் டிராமா ஜான்ரால இது வந்திருந்தது. இந்த திரைப்படம் செப்டம்பர் மாதம் ஓடிடில வெளியாகும். ஐந்தாவதா டொவினோ தாமஸ் அவர்கள் நடிச்சிருக்கக்கூடிய நடிகர் அப்படின்ற திரைப்படம் அமேசான் பிரைம்ல வெளியாக இருக்குது. இதுல நம்ம ஆக்ட்ரஸ் பாவனா கூட நடிச்சிருக்கிறாங்க. இது அமேசான் பிரைம்ல வெளியாக போகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. பட் தேதி பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு. சோ இந்த ஐந்து திரைப்படங்கள் தியேட்டர்ல வெளியாகிடுச்சு. இதை பத்தின நல்ல ரிவ்யூஸ் நீங்க காதுல கேட்டிருப்பீங்க. அண்ட் நல்லாவுமேவும் இந்த திரைப்படம் ஓடி இருக்கு. ஆனா எப்போ ஓடிடில வரும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா சிறிது காலம் காத்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சோ இந்த திரைப்படங்களை பத்தி உங்களுடைய கருத்து, நீங்க ஆல்ரெடி இந்த தியேட்டர்ல பாத்துட்டீங்களா? உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம். ஒருத்தவங்கள பார்த்த உடனே அவங்கள பத்தி நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கான ஐந்து வழிகள் என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ அகத்தின் அழகு அப்படின்றது முகத்துல தான் தெரியும். முகத்துல இருக்கக்கூடிய சில பாவங்கள்ல தெரியலாம். அண்ட் பாடி லாங்குவேஜ்லயுமே நீங்க கண்டுபிடிக்கலாம். எடுத்த உடனே இவங்க இப்படிப்பட்டவங்க ஆர் அட்லீஸ்ட் அந்த மொமெண்ட்ல உங்ககிட்ட பேசும்போது அந்த உணர்வோட தான் பேசுறாங்க அப்படின்றத வந்து நம்ம புரிஞ்சுக்கும் பொழுது நம்மளுக்கு அந்த ஒரு கான்வர்சேஷனோ இல்லை அவங்க கூட நம்ம ஏற்படுத்திக்கக்கூடிய நட்போ இல்லை அங்கிருந்து நம்ம விலகி போறதுக்கோ நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படி நம்பர் ஒன், நீங்க எப்படி வந்து எடுத்த உடனே அவங்கள பார்த்து அவங்க என்ன மாதிரியான இன்டென்ஷனோட இருக்கிறாங்கன்றதை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா அவங்களுடைய கண்களை பார்க்கணும். ஆப்வியஸ்லி நான் சொன்ன மாதிரி அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அந்த முகத்துல முக்கியமா அந்த கண்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ உங்களை பார்த்து ஒருத்தவங்க பேசுறாங்க அப்படின்னா உங்க கண்களை பார்த்து டைரக்டா கான்ஃபிடென்ட்டா பேசுறாங்க அப்படின்னா உங்க கான்ஃபிடன்ஸோட உண்மை பேசுறாங்க அப்படின்றது அர்த்தம். கண்கள் வேற எங்கேயாவது அங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அலப்பாஞ்சிட்டு இருக்கு அப்படின்னா அவங்க பதட்டத்தோட இருக்கிறாங்க, ஆர்எல்ஸ் பொய் சொல்றாங்க, ஆர்எல்ஸ் ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா அவங்க ஃபீல் பண்றாங்க அப்படின்னு அர்த்தமா. இதுல எந்த அர்த்தம் அப்படின்றத நீங்க தான் வந்து கணிச்சுக்கணும். நம்பர் டூ, புருவம். இந்த புருவங்கள் இருக்கும் பொழுது உங்ககிட்ட பேசுறவங்க நல்லா புருவத்தை தூக்கி ஓ அப்படியா யா ஓகே அந்த மாதிரிலாம் பேசுறாங்க அப்படின்னா ரொம்ப ஆர்வத்தோட பேசுறாங்க அப்படின்னு அர்த்தம். அதுவே அந்த புருவங்களை வந்துட்டு நல்லா சுருக்கிட்டே அப்படியே உங்ககிட்ட பேசுறாங்க அப்படின்னா ஈஸியில வந்து அவங்க உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க அப்படின்றத நீங்க உணரலாம். நம்பர் த்ரீ, மூன்றாவது உதடுகள். சோ உங்ககிட்ட பேசும்பொழுது அவங்க உதடுகளை வந்து கடிச்சுக்கிட்டே பேசுறாங்க அப்படின்னா ஏதோ பதட்டத்துல இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தமா. அதுவே உதடுகளை வந்து தொடச்சிட்டே பேசுறாங்க அப்படின்னா ரொம்ப கோபத்துல இருக்கிறாங்க, ஏதோ உங்களை வந்து மறுத்து பேச வராங்க அப்படின்னு அர்த்தமா. உதடுகளை கடிச்சிட்டு மட்டுமே இருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல அவங்கள அவங்களே சமாதானப்படுத்திக்க ட்ரை பண்றாங்க அப்படின்னு அர்த்தம். அதாவது ஃபர்ஸ்ட் உதடுகளை கடிச்சிட்டே பேசுறவங்க, கடைசியா சொன்னது உதடுகளை கடிச்சிட்டு மட்டுமே இருக்கிறவங்க, இப்படி வந்து இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா கைகள். கைகளை நல்லா விரிச்சிட்டு நல்லா கேஷுவலா நின்று பேசுறாங்க அப்படின்னா அவங்க வந்து நல்லா நட்புடன் பழகக்கூடியவங்க, நல்லா வெளிப்படையாக பேசக்கூடியவங்க அப்படின்னு அர்த்தமா. அதுவே நல்லா கையை கட்டிட்டு அப்படி பேசுறாங்க அப்படின்னாக்கா உங்ககிட்ட பேச அவங்களுக்கு விருப்பம் இல்ல, ஆர்எல்ஸ் அவங்க கொஞ்சம் பதட்டத்துல இருக்கிறாங்க அப்படின்னுமேவும் எடுத்துக்கலாம். இது ரெண்டுல எதுவாகவும் இருக்கலாம். கடைசியாக ஐந்தாவது பாடி லாங்குவேஜ்குள்ள நம்ம போலாம். முன்னோக்கி சாய்ந்து உங்ககிட்ட பேசுறாங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டடா பேசுறவங்க வந்து லைட்டான அவங்க பாடியில ஒரு டில்ட் இருக்கும், அப்படி சாஞ்சு பேசக்கூடியவங்க நீங்க பேசுறதை கவனிக்கிறாங்க, உங்க மேல இன்ட்ரெஸ்டடா இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். அதுவே பின்னாடி இப்படி சாஞ்சிட்டே பேசுறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து சலிப்பா இருக்கு, இல்ல நீங்க பேசுறதுல ஒரு ஆர்வமே இல்ல, உங்ககிட்ட பேச ஆர்வம் இல்ல அப்படின்றத எடுத்துக்கலாம். அதுவே இடுப்புல கை வச்சுட்டு பேசக்கூடியவங்க பிறரை வந்து கட்டுப்படுத்துறதுக்கும் அடக்கி ஆள்றதுக்கும் நினைக்கிறவங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதுவே முதுகுக்கு பின்னாடி கை கட்டி பேசுறவங்களுக்கு வந்து சலிப்பு, கோபம் இதெல்லாம் இருக்கிறதாக சொல்லப்படுது. அண்ட் பதட்டம் கூட இருக்கலாம். பாக்கெட்குள்ள கை வச்சுட்டு பேசுறவங்க இருப்பாங்க. நிறைய பேர் வந்து பாக்கெட்குள்ள கை வச்சுட்டு தான் பேசுவாங்க. அவங்க ஏதோ ஒன்னை வந்து மறைக்கிறாங்க அப்படின்னு அர்த்தமா. பாக்கெட்குள்ள இல்ல, மனசுக்குள்ள இருந்து மறைக்கிறாங்க, மறைச்சு பேசுறாங்க அப்படின்னு அர்த்தம். அதுவே என்ன மாதிரி இப்படி கைகளெல்லாம் அசைச்சு அசைச்சு ஆட்டி ஆட்டி வந்து பேசிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா ரொம்ப கான்ஃபிடென்ட்டா ரொம்ப உண்மையை பேசக்கூடிய நபர் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த ஐந்து வகைகள்ல ஒருத்தவங்களை பார்த்த உடனே இல்லைன்னா நல்லா உங்களுக்கு பழக்கப்பட்டவங்களாவே இருக்கலாம், ஆனா அந்த ஒரு மொமெண்ட்ல வந்து அவங்க என்ன பண்றாங்க, என்ன பேச ட்ரை பண்றாங்க அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு இந்த பாடி லாங்குவேஜஸ் மூலியமா அவங்க வந்து என்ன கன்வே பண்ண ட்ரை பண்றாங்க அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கலாம். அண்ட் ஆல்சோ நீங்களுமேவும் இந்த பாடி லாங்குவேஜஸ்லாம் ட்ரை பண்ணலாம். அதாவது நீங்க ஒரு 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 இடத்துக்கு போறீங்க, நீங்க ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்க அவங்களுடைய கண்களை பார்த்து எந்த ஒரு பதட்டம், கையை கட்டிட்டோ பாக்கெட்டுக்குள்ளேயோ அந்த மாதிரிலாம் இல்லாம ரொம்ப சாஞ்சிட்டுலாம் இன்னும் பேசாம ஸ்ட்ரைட்டா கண்களை பார்த்து கையை கூட இந்த மாதிரி அசைச்சு கூட நீங்க பேசிக்கலாம். இதுதான் ஒரு கான்ஃபிடன்ஸை வந்துட்டு வெளியில ப்ரொஜெக்ட் பண்ணும். ஸோ இந்த வீடியோ பத்தினா உங்களுடைய கருத்துக்கள் அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.